வாங்க எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மணப்பலகையில் மாக்கோலம் போட்டுட்டு ஒரு வாழை இலை அது அந்த மேலே ஒரு பட்டு துணி விரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வாழை இலை வந்து பெரிய இலையாக வாங்கி அது மேலே விரித்து வச்சுட்டேன். இல்லைன்னா தாம்பாளம் வச்சு கூட அரிசி வச்சு வைக்கலாமா. நான் வந்து இந்த நேச மங்கையர்க்கரசி சொன்னாங்க, அதை பார்த்து தான் நான் செஞ்சுருக்கேன். ஒரு நாலு வருஷமாக தான் செய்கிறேன். ஏன்னா எங்கள் பொண்ணு வந்து அந்த முகம் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா, அது சரி நம்ம வைக்காமல் இருக்கக்கூடாதுன்னு நாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்களும் செய்யுங்க. அதனால் வந்து அதில் பச்சரிசியை அந்த இலை மேலே வந்து ஒரு கை ஃபுல்லாக பச்சரிசி எடுத்து பரப்பி வச்சுட்டு அதில் மஞ்சள் பொட்டு மாதிரி ரவுண்டாக மஞ்சள் தூளை அதுக்கு முன்னால் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி எடுத்து இதை வச்சு ரெடி பண்ண உடனேயே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் பூவு எதாவது வச்சு சைடில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க வெத்தலை பாக்கெல்லாம். அதுக்கப்புறம் இதை அரிசி போட்டு பண்ண உடனே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும், ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா வந்து உங்கள்கிட்ட பித்தளையோ வெள்ளியோ சொ செம்பு தான் வைக்கணுமா, செம்பு இல்லைன்னா வெள்ளி வைக்கணுமா. என்கிட்ட வந்து சில்வர் குடம் தான் இருந்தது, அது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜாடியை ஜாடி பீங்கான் ஜாடியில் தான் நான் வச்சேன். நாலு வருஷமாக அப்படி தான் வச்சிட்ருக்கேன். அடுத்த வருஷம் தான் வாங்கணும். அப்புறம் வந்து அதுக்குள்ளே வந்து முக்கால் அளவுக்கு அரிசி, மீதி இருக்கிற அரிசியை அதில் முக்கால் அளவு போட்டுட்டு சுத்தமாக கொட்டி தொடச்சி போடக்கூடாது. அதனால் கையில் கொஞ்சம் வச்சுட்டு மீதியை போட்டுட்டு கொஞ்சம் வச்சுக்கணும். வச்சுட்டு பாவாடை துணி வாங்கி வச்சுருந்தேன். இதுக்குள்ளே வந்து ஏலக்காய், விரலி மஞ்சள் ஃபஸ்ட்டு, அப்புறம் வந்து ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே ஒரு போடணும். ஒரு ஒம்பது பொருள் என்னமோ வரும். அதெல்லாமே ஃபுல்லாக அதுக்குள்ளார போட்டுட்டு ஒரு ரூபா காயின்னு நான் வந்து இந்த காதோல கருகமணி அதெல்லாம் போடணும். போட்டுட்டு அதுக்கு வந்து ஜாடிக்கு வந்து பொட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறமா எல்லாம் பண்ணியிருக்கேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் தேங்காய் எடுத்து அது ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு அதுக்குள்ளே ஒரு நீங்கள் இப்போ பவுன் காயின் இருந்தால் போட்டால் ரொம்ப நல்லது, போட்டு வைக்கலான்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு ரூபா காயின் தான் போட்டிருக்கேன். வெள்ளி காயின் கூட போடலாம். அப்புறம் மாவிலை வந்து ஒரு ஏழு இலை எடுத்துக்கிட்டேன். அஞ்சு இல்லைன்னா ஏழு ஒம்பது அது மாதிரி வைக்கணும். வச்சு கலசம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு முகம் வைக்கிறதுக்கு. அப்புறம் பாவாடை துணி வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து ஃப்ரில்லை எடுத்து முன்னாலே ரெடி பண்ணி ஃப்ரில்லை எடுத்து ஊக்கு போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து மறுபடியும் ஊக்கு போட்டு செட் பண்ணிவிட்டு மடிப்பெடுத்து, ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், மனசுக்கும் நிறைவாக இருக்கும். வீட்டில் செல்வத்துக்கும் பஞ்சம் இருக்காது. ரொம்ப இல்லாட்டியும் நமக்கு வந்து மன திருப்தி முதல்ல கிடைக்குதா, அது ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த செட்டு நகை எல்லாமே அதுக்கு அலங்காரம் பண்ணி போட்டுட்டு ப்ளவுஸ் பிட்டு மஞ்சள் கயிறு எல்லாம் வாங்கி வச்சு ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்தேன் நான். அப்புறம் அவங்களே வச்சு நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஆரத்தி கரைச்சி ஊற்றினோம் சாமிக்கு. பூஜை எல்லாம் முடித்தோடனே பொங்கல் செஞ்சு வச்சேன், பால் காய்ச்சி வச்சேன், பழம்லாம் கொஞ்சம் ஆப்பிள் பழம் இதெல்லாம் வாங்கி வச்சு தீபாரதனை காமிச்சு கனகதாரா ஸ்தோத்திரம் பாட்டை போட்டு விட்டு நானும் பாடினேன். அப்புறம் மகாலட்சுமி போற்றி சொர்ணலட்சுமி போற்றின்னு பூ கையில் நூற்றி எட்டு பூ வச்சுட்டு அர்ச்சனை பண்ணேன். அது மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ திருப்தியாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் நீங்கள் எல்லாம் செய்யணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். எனக்கு செஞ்சது, எனக்கு பிடிச்சது தெரிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் நல்லா செய்யலாம்.